சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்று வரும் உணவு திருவிழாவில் மாட்டு இறைச்சி புறக்கணிக்கப்படுவதாக நீலம் பண்பாட்டு மையம் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் அதற்கு தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து களத்திற்கு நேராக சென்ற நீலம் பண்பாட்டு மையம் அங்கிருந்த ஸ்டால்களில் விசாரித்த போது திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு அரசு சார்பில் உணவு திருவிழா சென்னை மெரினா கடற்கரையில் கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி தொடங்கியது. இந்த திருவிழா டிசம்பர் இருபத்தி நான்கு தேதி வரை நடைபெறவுள்ளது. இங்கு சுய உதவி குழுக்கள் மூலம் தயாரிக்கப்படும் தரமான உணவுகள் முன்னணி உணவகங்களின் உணவு வகைகளின் தரத்திற்கு சற்றும் குறைவில்லாமல் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சுய உதவி குழுக்கள் தயாரிக்கும் உணவுப் பொருட்களை அனைவரும் அறிந்திட வேண்டும் என்ற நோக்கத்துடனும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் நடத்தப்பட்டுள்ளது. மகளிர் சுய உதவி குழுக்களின் உணவு திருவிழாவை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இங்கு Kovai Kongu mutton biryani, Krishnagiri no oil no boil, Karur தோல் ரொட்டி, mutton gravy, Namakkal Pallipalayam chicken, Dharmapuri rava khajur, Nilgiri ragi களி அவரை குழம்பு, திருப்பூர் முட்டை ஊத்தாப்பம், மதுரை கரிதோசை, திருச்சி நவதானிய புட்டு, மயிலாடுதுறை இறால் வடை, நாகப்பட்டினம் மசாலா பணியாரம், கன்னியாகுமரி பழம்பொரி, சென்னை தயிர் பூரி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட உணவு வகைகள் இங்கு உள்ளன. இந்நிலையில் உணவு திருவிழாவில் மாட்டிறைச்சி மறுக்கப்படுவதாக இயக்குனர் ப ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையம் குற்றம் சாட்டியது. இதுகுறித்து நீலம் பண்பாட்டு மையம் தெரிவித்ததாவது: சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்று வரக்கூடிய உணவு திருவிழாவில் மாட்டிறைச்சியை மட்டும் புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன? பெருமளவிலான மக்கள் பீஃப் சாப்பிடக்கூடியவர்கள். ஆனால் திட்டமிட்டே ஓர் உணவை புறக்கணிக்கப்படுவதை நீலம் பண்பாட்டு மையம் வன்மையாக கண்டிக்கிறது என தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த விவகாரம் பெரிதும் சர்ச்சைக்குள்ளான நிலையில் மாட்டிறைச்சி அங்கு வழங்கப்படுவதாக தற்போது தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவு விழா ஏற்பாட்டு குழுவினரான தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ளது. அதில் கரூர் மாவட்ட உணவு அரங்கு எண் பதினேழில் மாட்டிறைச்சி உணவும் விற்பனை செய்யப்படுவதாக விழா ஏற்பாட்டுக் குழு விளக்கம் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து நீலம் பண்பாட்டு மையம் இன்று காலை மற்றொரு பதிவை பதிவிட்டு பரபரப்பை கூட்டியுள்ளது. சென்னை உணவு திருவிழா குறித்த அந்த பதிவில் நீலம் பண்பாட்டு மையம் குறிப்பிட்டுள்ளதாவது: கடந்த இரண்டு நாட்களாக சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்று வரக்கூடிய உணவு திருவிழாவில் மாட்டிறைச்சி உணவை மட்டும் புறக்கணித்திருப்பதாக பதிவு செய்திருந்தோம். அதையொட்டி உணவு திருவிழாவிற்கு நேற்று மாலை நேரடியாகவே சென்றோம். ஸ்டால் எண் பதினேழில் கரூர் இன்றிலிருந்துதான் பீஃப் சுக்கா மட்டும் கிடைக்கப் பெறுகிறது, வேறு வகையிலானது ஏதுமில்லை. அதுவும் இன்றிலிருந்துதான் பீஃப் விற்பனை செய்ய தொடங்கியிருப்பதாக ஸ்டால் உரிமையாளர் சொல்வதையும் அறிய முடிகிறது. இச்சூழலில் உணவு பட்டியலில் பீஃப் உணவு இடம்பெறாமல் போனது ஏன் என்ற கேள்வி எழாமல் இல்லை. வரும் காலங்களில் அரசு தலைமையேற்று நடக்கக்கூடிய உணவு திருவிழாக்களில் இம்மாதிரியான உணவு பாகுபாடு இருக்கக்கூடாது என்பதே எங்களுடைய எண்ணம் என நீலம் பண்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது.